என்ன கலசம் மட்டும் இங்கே அதில் சேர்க்கணும். ஸ்டெப்பு வந்து தொங்க விடாமல் பண்ணியிருக்கேன். வேலையை பார்த்துட்டு புரியுதா? அப்புறம் விளக்கம் சொல்லு. எனக்கு வந்து காசு நம்ம கோயிலுக்கு அப்புறம் நீ நினைக்கிறேன் இருக்கிற பெயிண்ட் எல்லாம் வந்து மூக்கால உருகிடுச்சு.
ஓடு போவா போறது சரியா இருக்கும் போயா.
பார்த்த மாதிரி இருக்கு.
அறியோய் நீ வேண்டி நீ என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றோ. வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றோ. மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன், மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக வாலிக்கு நத்தம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு குருதுமே. வாலிக்கு நத்தம் பயில வல்லானுக்கு பல்லா. ஓம் காமாட்சி சுந்தரியே நமக. ஓம் வடவ கூத்த ஐயனே நமக. ஓம் பூர்ணா அம்பிகையே நமக. ஓம் புஷ்பகலாம்பிகையே நமக.
பாலினே நம, பக்த கம்பினே நம. நானாவித மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. யோவாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. காதலாகி கசிந்து கண்ணீர் மொழியோது வார்த்தை முன்னறிக்கைப்பதும் வேத நான்கினுமே புரழாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஐந்து கரத்தனையான